சிவகாமி அம்மா அவினாசிலிருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு தேங்காய் எடுத்துட்டு போயிட்டு 3 நாள்ல அவங்களுக்கு வந்து எல்லாம் சக்சஸ் ஆகிருக்குது ஒரு வாரத்துல. இப்போ வந்து 10வது வாரத்துக்குள்ளார எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி தேதியும் குறிச்சிட்டாங்க. அதனால இங்க வந்து குருவருடைய பாபா கிட்ட நம்பிக்கை பொறுமை தான், பாபா நடத்தி கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம அப்பா அம்மா கிட்ட எப்படி வேண்டுவோம்? அப்பா கிட்ட வந்து எனக்கு சாப்பாடு போடுங்க, எனக்கு ஒரு பணம் கொடுங்க, அப்பா நல்லா நம்மளுக்கு நல்ல வாழ்க்கை துணை நடத்தி நம்மளுக்கு நோய் தீர்த்து வைப்பார் அப்படின்னு நீங்க நினைச்சு இங்க வந்து கும்பிட்டீங்கன்னா எல்லாம் நல்லதே நடக்கும். ரொம்ப நன்றிம்மா, இங்க கூட்டிட்டு வந்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you very much. இப்போ கூட்டு பிரார்த்தனை. ஓம் சாய்ராம். அனைவரும் கண்ணை மூடி தியான நிலையில இருங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சொல்றது இதுதான், நம்ம மற்றவங்களுக்காக வேண்டும் போது நம்மளுக்கு பாபா இன்னும் நல்ல வழிகாட்டுவார். இன்றைய அன்னதானம் நமது பாபா கோயில். கூட்டு பிரார்த்தனைக்கு கோவிந்தராஜ் மலேசியா இவருக்கு விரைவில் விசா கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மணிகண்டன் அக்ஷயா அவர்கள் விரைவில் ஒன்று சேர்ந்து வாழ்க்கை நடத்த சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அர்ச்சிதா பாபா அவருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல துணையுடன் விரைவில் வாழ்வில் செட்டிலாக பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். காயத்ரி அவர்களுக்கு கவலை இல்லாமல் நிம்மதியாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுப்பிரமணியம் அவர்களுக்கு காய்ச்சல் விரைவில் குணமாகி நன்றாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். RM சுவாமி விரைவில் நல்ல வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோபால் சுலட்சணா அவர்கள் கடன் பிரச்சனை விரைவில் தீர சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மீனா அவர்கள் செமஸ்டரில் நல்ல மதிப்பெண் பெற்று நன்றாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜி பூலாம்பட்டி விரைவில் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சஞ்சனாவிற்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அனந்த் அவர்கள் விசாவிற்கு கூட்டு பிரார்த்தனை செஞ்சோம். அனந்த் அவங்க பெங்களூரு, அவருக்கு விசா கிடைச்சிருச்சம்மா. கூட்டு பிரார்த்தனை செய்த நண்பர்களுக்கும் பாபாவுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க, பாபாவுக்கும் ரொம்ப நன்றி. அவருக்கு விசா கிடைச்சிருச்சுங்க. வரலட்சுமி ஜோதி அவர்கள் வயிற்று வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா, விரைவில் குணமடைய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அனந்த் அவர்களுக்கு பணி உயர்வு விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அர்ஜுன் அசோக் அவர்களுக்கு தேர்வில் வெற்றி பெற்று நல்ல வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அஸ்வின் அவர்கள் உறுப்பினர் அவர்களுக்கு விரைவில் தேர்வில் வெற்றி பெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராம் அனந்த் அவர்களுக்கு தகுந்த வாழ்க்கை துணை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோபாலகிருஷ்ணன் அவருக்கு ரொம்ப வருஷமா பென்ஷன் கிடைக்கலீங்களாமா, அவருக்கு விரைவில் பென்ஷன் கிடைக்கணும், ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காரு. தயவு செஞ்சு எல்லாரும் நல்லா கும்பிட்டுருக்காங்க. அவர் நேரடியா சென்னையிலிருந்து வரேன் இருக்காரு. சீக்கிரம் அவருக்கு பென்ஷன் கிடைக்கணும், ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காராமா.
சீக்கிரம் பென்ஷன் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுமணி நாமக்கல் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மெய்யழகன் கோபிச்செட்டிப்பாளையம் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நாயர் அவருக்கு பணம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். செல்வகுமார் வெள்ளரி வெள்ளி அவருக்கு கால்வலி விரைவில் குணமடைந்து நன்றாக வேலைக்கு செல்ல சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சிவா இந்திரா நல்ல வருமானம் கிடைக்கவும் மனம் அமைதியுடனும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சதீஷ் ராஜுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். திவ்யஸ்ரீக்கு மன நிம்மதி கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். முபாரக் நிஷாவிற்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பீர் ஒளிக்கு கிடைக்க வேண்டிய முழு தொகையும் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வடிவேல் சென்னை அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கவும் கஷ்டம் நீங்கி நிம்மதியாக இருக்கவும் சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சி விக்னேஸ்வரி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எம் தினேஷ்குமார் அவர் 10வதில் நல்ல மதிப்பெண் பெறவும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஜோதி ஒய்ஃப் ஆஃப் குமார் அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுச்சாமி ரேவதி ஆகாஷ் லோகா குடும்பம் நலமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பிரவீன் நன்றாக படிக்கவும் கோபி அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறவும் சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அரவிந்த் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சந்தோஷ் அவர்களுக்கு வேலை கிடைக்க அவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மேனகா அவர்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். யாருமே கூட்டு பிரார்த்தனை எழுதுறவங்க நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு எழுதாதீங்க, தயவு செஞ்சு உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று எழுதலாம்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அதுதான். மேனகா அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நாகராஜ் அவர்களின் குடிப்பழக்கத்தை விட வேண்டும், நல்ல தொழில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். காயத்ரிக்கு உடன் இருந்து வழிக்கு நடத்தி செல்ல சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மூர்த்தி டெய்லர் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ரஜினி கௌரி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோலக்கண்ணன் இந்துஜா அந்தியூர் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தீபா மகேந்திரன் விவாகரத்து.
தீபா மகேந்திரன் விவாகரத்து பெற்று மறுமணம் சிறப்பாக நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ரத்னகுமார் விரைவில் பணிக்கு சென்று திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் பிரகாஷ் அவர்கள் வடுகபாளையம் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜேஷ் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வெள்ளிங்கிரி அவர்களுக்கு தொழில் விரைவில் கிடைக்கவும் வியாபாரம் சிறந்து விளங்கவும் சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தமிழரசன் குமாரபாளையம் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விபி கேட்டரிங் நிறுவனம் நன்றாக நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சசிகுமார் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜலட்சுமி அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சியாமளா தேவிக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விஜயகுமாருக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சரவணன் அவர்களுக்கு விவசாயம் சிறப்பாக செழிப்பாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விஷால் தேசிகன் நன்றாக படிக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சங்கீதா குதிரைக்கல் மேடு அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறவும் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாக அவர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.